நான்காவது ஆண்டாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எலிகை பந்தய விழா இன்னும் சிறிது நேரத்திலே சிறப்பான முறையிலே பெரிய மாடு துவங்க இருக்கிறது. மாடு கூட்டிட்டாங்க, நம்ம வண்டி பத்தாது, இன்னும் போகணும். ஜீப்பு முன்னாடி போட்டுமே, போட்டு முன்னாடி சென்டர்ல வச்சுக்கோங்க, ஜீப்பு ஒரு சைடுல வச்சுக்கோங்க, உங்களுக்கு பந்தயமாக்குற மாதிரி. நம்ம வண்டி லெப்ட்னா நீங்க ரைட்ல வச்சுக்கோங்க. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள். அவசரப்பட வேண்டாம், பின்னாடியிலிருந்து சீட்டு கேட்டு வாங்கி வரட்டும். சாரதிகள் பொறுமையா இருங்க. அவங்க வந்து ரெடின்னு சொல்லி பச்சை கோடி ஆட்டுனா தான் மாட்ட விடணும். அவசரம் விட்டாச்சு, போடுமையா. முதலாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். காவல்துறை வண்டி கிடக்கு கவனம்.
போ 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 போ.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், பொய்யாத நல்லூர் அபீப் முகமது. குறைச்சே போ, மாடு அந்த அளவுக்கு. தற்பொழுது இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, SP Pattanam SRN கோ மாணவநகரி காசிநாத தேவர். முதமாடு பொய்யாத நல்லூர் அணை காரக்குரணை அபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். தற்பொழுது முதலாவதாக தீயாட்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader அயன் இஸ்லாம், தீர்க்கதைக்காடு SPR Periyasamy, மாணவ நகரி காசிநாத தேவர் SRN கோ. தற்பொழுது ஐந்தாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ். ஆறாவதாக SP Pattanam SMH Umar. தற்பொழுது ஏழாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam, Manava Nagari Kasinatha Thevar. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள்.
மீண்டும் முதலாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவதி கருத்த கண்ணன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam Peerkalaikadu SPR Periyasamy Ambalam ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. நான்காவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதந்து K Pudupatti K Ambal KSP Ganapathi ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. ஐந்தாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா மாணவநகரி காசிநாத தேவர் SRN கோ ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMS Umar அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி. ஏழாவதாக SP Pattanam SM Rafi SRN கோ SPM சலாம் மாணவநகரி காசிநாத தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரளிங்கம் வாத்தலைகாடு நீலகண்டன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 7 வண்டிகள். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை kutty prabha. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக பொய்யாதநல்லூர் அபி முகமது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா மாணவ நகரி காசிநாத தேவர் இணைந்து. தற்பொழுது மூன்றாவதாக SP Pattanam SM Rafi SRN கோ SPM சலாம் மாணவ நகரி காசிநாத தேவர். திருவிருந்தாவையில் சதீஷா ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா எந்தவயல் அரளிங்கமா நாட்டாணி சூர்யாவா கே கே பட்டி சிவாவா வெங்களூர் அங்குசாமியா. மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் பொய்யாத நல்லூர் அபீப் முகமது அவர்களுடைய மார். இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்தி மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மார். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMS Umar அவர்களுடைய மார். ஐந்தாவதாக பேயாட்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மார். ஆறாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் அவர்களுடைய மார். ஏழாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam Peerkalaikadu SPR Periyasamy Ambalam. வேகத்துல இருந்து அட்வான்ஸா போயிருப்பா காரு, வேகத்துல இருந்து அட்வான்ஸா ஓடிடணும். மாடு பூரா உள்ள வருதா தினேஷ் கவனம்.
ஓட்டுறா, அவ்வளவு உள்ள வந்துருக்கிறான். முன்னாடி போற வண்டி போற போங்க போடும். ஐயா அவ்வளவு மாடு உள்ள வந்துருக்கிறான். கவனா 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 சாரதிகள் மாடு பூரா உள்ள கிடக்கு கவனம். ஆகா, அவனியாபுரம் பாலமேடு jallikattu ஆயிருச்சுடா பந்தயம்.
நீ பாத்து போயா.
அவ்வளவு உள்ள பூந்துருக்கிறான். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக SP Pattanam SMS Umar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். ஆஹா, அரளிக்கு ரெண்டு மாடு உள்ள போயிருச்சு. மாடு பிடிக்க நிற்கிறாள்.
அங்க அதுல ஓடிடுச்சியா?
அடுத்து ஒரு வேகத்தடை. முத மாடு SP Pattanam SMS Umar. அப்பா தண்ணி ஊத்தாய சொன்னா கேளுங்க. அந்த மாடு வர்றதை கெடுக்கிறதே நீங்க தாயா. நீங்க தண்ணியை ஊத்த வந்தாலே அங்கிட்டு இங்கிட்டு அலசிது கிடந்து. முத மாடு SP Pattanam SMS Umar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்கு சாமி. இரண்டாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Endipatti Rithan Dev Pechiammal நினைவாக. மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா மாவிபுரம் விஸ்ருத் என்கிற விதார் சார். தற்பொழுது ஐந்தாவதாக Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Aslam Veerkalaikadu SPR Periyasamy Ambalam. ஆறாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. பெங்களூர் அங்கு ஜாமியா கே கே பட்டி சிவாவா திருவிருந்தாவையில் சதீஷா. மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் கே புதுப்பட்டி கே அம்பாள் அவர்களுடைய மார். மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா மாணவ நகரி காசிநாத தேவர் எஸ்ஆர்என் அவர்களுடைய மார். நான்காவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Aslam Veerkalaikadu SPR Periyasamy Ambalam அவர்களுடைய மார். ஆறாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள்.
SP Pattanam SMS Umara, Kaliyanagari Manuneethi Devara, Ayyamuthampatti Mani Kalaiya, Vengalur ஆசை நாயகன் அங்குசாமியா. மீண்டும் முதலாவதாக தயவு செய்து தண்ணியெல்லாம் அப்படி ஊத்தாதிய, சொன்னா கேளுங்க, மூக்குல ஏறிடுச்சுன்னா மாடு நின்னுக்கிறோம். மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, மாணவ நகரி காசிநாத தேவர் SRN கோ. இரண்டாவதாக SP Pattanam SMS Umar. மூன்றாவதாக Poyyathanallur ROS Abdul Kader Ayan Aslam, Peerkalaikadu SPR Periyasamy Ambalam. தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன்தேவ் கே புதுப்பட்டி கே அம்பாள். ஐந்தாவதாக பேயாடி கோட்டை மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலி காடு பவித்ரா. இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, மாணவ நகரி காசிநாத தேவர் இணைந்து. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாலா கலிய நகரியா, கே கே பட்டி சிவாவா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா. மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை. இரண்டாவதாக கலிய நகரி கோட்டுகாரு மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, மாணவ நகரி காசிநாத தேவர் இணைந்து. மூன்றாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், பொய்யாத நல்லூர் அபீப் முகமது. ஐந்தாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam, Poyyathanallur ROS Abdul Kader Ayan Aslam. தற்பொழுது ஆறாவதாக SP பட்டணம் எஸ் இடம் இருக்குன்னு பார்த்தா அண்ணன் நிக்கிற இடத்துல திரும்ப நம்ம ஒரு ஆளுங்க நிக்கிறா பாரு. ரைட், அந்த பாருங்க கையை காட்டுறா, அங்க போய் அந்த மாப்பிள்ளைக்கு அதுல விடுங்க, உள்ள தள்ளிக்கங்க ஐயா, தள்ளிக்கங்க, விடுங்க உள்ள, அப்படியே நிப்பாட்டிக்க.
போ போ போ.
மாடெல்லாம் போட்டு பின்னாடி வரும்.
வந்துக்கிட்டே இருக்குது அங்கே இருந்து. இங்கே அது கண்டுபிடிச்சணும் பாரியா, குட்டி கொண்டா ஓடிட்டு இருக்கோம். ஐயோ திரும்ப போ. என்ன கொடி விட நிற்காரு சும்மா சும்மா வச்சு நிற்காரு கையில. அவர் யார் கையில கொடியை முதல்ல அவர் வாங்க முதல்ல.
பதனக்குடிய பொய்யாத நல்லூரா திருவிருந்தாவையல் சதீஷா நாட்டாணி சூர்யாவா? சாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மகன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் அவர்களுடைய மாள். கார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் SMS Umar அவர்களுடைய மாள். தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாலா பதினக்குடியா. மாடு கவனம் அலசுது, ரொம்ப கவனமா ஓடிக்கிறீங்க. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக ரிதன் தேவ். போட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா சந்துரு. தற்பொழுது இரண்டாவதாக SP பட்டணம் SMS Umar அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி ஜீப் நல்லா ஏறி வாங்க.
ஏய், இந்த பைக்கெல்லாம் வர பைக்கெல்லாம் காணாம போயிடும் பார்த்துக்க.
மூன்றாவதாக பேயாட்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா.
போஸ்ட் மாதிரி இருக்கு. இந்த பைக்கெல்லாம் சாவி கொடுங்க. பையன் கணேசன் பைக்கை விட்டு சாவி கொடுங்க அப்படியே.
நான்காவதாக பொய்யாத நல்லூர் சர்க்கிள் காலு நயனாசுலா வேர்க்கலை காடு SPR Periyasamy அம்பலம் அவர்களுடைய மாடு. K Ambal KSP Ganapathi, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள். மீண்டும் முதலாவதாக SP Pattanam SMS Umar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Islam, Pirkalaikadu SPR Periyasamy Ambalam. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன்தேவ். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சா. பைக்கு முன்னாடி வந்துருங்க, பைக்கு முன்னாடி வந்துருங்க. வீடியோ தவிர யாரும் அங்க போக கூடாது. இங்க வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முத மாடு SP Pattanam SMS Umar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு சாமி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal KSP Ganapathi Endipatti Rithan Dev Pechiammal நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா மேலப்பட்டு சந்துரு. மூன்றாவதாக Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Aslam, Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பயர் பாலா. நான்காவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் மிஸ்ருத் என்கிற விதர்சன். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பருவினை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. பெங்களூர் அங்குசாமியா, கே கே பட்டி சிவாவா, திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா, திருவிருந்தாவையில் சதீஷா, நாட்டாணி சூர்யாவா? மாடு கவனம், பாலம் பாலம், மாடு பிரிக்க வேண்டாம், கவனம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு திருக்கலைக்காடா எஸ்பி பட்டணமா? எஸ்பி பட்டணமா திருக்கலைக்காடா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Aslam, Peerkalaikadu SPR Periyasamy Ambalam அவர்களுடைய மாடு.
மாறிக்கிட்டே இருக்கா.
ராஜமாணிக்கமும் பாலாவும் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது, பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்வினை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலி காடு பவித்ரா.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் SMS Umar அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் தேனி மாவட்டம் வேண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் அவர்களுடைய மாடு.
நானே ஜூம் போடா. மைதா மைதா.
விட்டது 7, வர்றது 5, 5 வண்டி சும்மா அனல் பறக்கிற ஓட்டு, மிச்சமில்லாத ஓட்டு. மொதமாடு பிற்கலை காடு SPR Periyasamy Ambalam Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Aslam அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பிற்கலை காடு ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் பொய்யாத நல்லூர் அபீப் முகமது. ஓட்டி வருகின்ற நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு பவித்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. தேவத்தட கவன சாரதிகள் கார்போட்டு. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் SMS Umar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி. மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் SMS Umar. பதனக்குடியா திருக்கலை காடா பொய்யாத நல்லூரா ராஜமாணிக்கமா திருவிருந்தாவையில் சதீஷா நாட்டாணி சூர்யாவா? முதமாடு திருக்கலை காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader Ayan Aslam அவர்களுடைய மாடு. பதனக்குடியா பொய்யாத நல்லூரா கார்போட்டு ராஜமாணிக்கமா நாட்டாணி சூர்யாவா? எங்க பாப்பா ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam Peerkalaikadu SPR Periyasamy Ambalam. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். நான்காவதாக SP பட்டணம் SMS Umar அவர்களுடைய மாடு. 3 மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. முதல் மாடு பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. கோடு முடிய போது அவ்வளவுதான்.
முதமாடு பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam Thirukalai Kadu SPR Periyasamy. Thoothukudi மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam Thirukalai Kadu SPR Periyasamy Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. கார் போட்டுமியா? பொய்யாத நல்லூரா பதனக்குடியா? பதனக்குடியா பொய்யாத நல்லூரா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பேயாடி கோட்டை மாடு கவனம் பெரிய கருப்பர்துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam Thirukalai Kadu SPR Periyasamy Ambalam. மூணு மாடு தனியா ஒரு சுழற் கோப்பை. நாட்டாணி சூர்யாவா திருவிருந்தாவையில் சதீஷா திருக்கலை காடு ராஜமாணிக்கமா? பதன கொடியா பொய்யாத நல்லூரா திருக்கலை காடா? மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலி காடு பவித்ரா. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சனா. பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron அஸ்லாமா. நான்காவதாக SP Pattanam SMS Umar. மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. நான்காவதாக SP Pattanam SMS Umar. நாங்க பார்க்கையில மதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா கார்போட்டும் கார்போட்டுமியா. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam Seerkalaikadu SPR Periyasamy Ambalam.
Siva ஓடுறத போய் அஞ்சே வந்துருக்காயா?
முதமாடு பதனக்குடி, இரண்டாவதாக பொய்யாத நல்லூர். முதமாடு பதனக்குடி கோடு கவனம் தினேஷ் 2 3 கவனம். மாடு மறிச்சுக்காம ஓட்டுங்க.
பாட்டு.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர்.
அவர் பிடிக்கல இப்ப முக்கியம்.